ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவோ பிரியாணி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி beetroot briyani பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் பாருங்கள். கருவேப்பிலை, புதினா இலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 2, 5 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இவ்வளோ தாங்க ஃபஸ்ட்டு அரைக்கக்கூடிய பொருள் இது. வேறு எந்த இதுக்கும் ரொம்ப ஸ்பைசி ஐட்டம் ரொம்ப எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பெரிய சைஸு வெங்காயம் 2, தக்காளி ஒரு 2, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். 2 பீட்ரூட்டு. இது அவ்வளோ 1/4 கிலோ அரிசிக்கு நான் சொல்கிறேன். அதை பாருங்கள், இவ்வளோ தான் 1/4 கிலோ அரிசியை நான் வாங்கியாந்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி தான். அதுக்கப்புறம் நம்ம அந்த பச்சை மிளகா அதெல்லாம் நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் தாளிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்ததுனால வீடியோ கண்டினியூ பண்ணல. எண்ணெயை ஊற்றி அதில் பட்டை, லவங்கம், உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் ஸ்பைசி சேர்க்குறீங்களோ அந்த மாதிரி சேர்க்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டே இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா, புதினா இலை, இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு அது கூடயே சேர்த்து வதக்குங்க. அது ஒரு ஃப்ளேவரே, அது வதங்கும் போதே உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா பிரியாணி ஸ்மெல் வந்து ஆரம்பிச்சிடும். வீட்டு ஃபுல்லாக வந்துடும். பீட்ரூட்டில் சமைக்கிறோமே, பீட்ரூட் ஸ்மெல்லு சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அது பீட்ரூட்டு பிரியாணின்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த தக்காளியை நம்ம 2 அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக மிக்சியில், அதே மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதிலே மிக்ஸ் பண்ணி வதக்கிடுங்க. வதக்கும் போதே நல்லா இந்த தக்காளி திரும்பி வதக்கும் போதே ஒரு நல்ல வாசனை இருக்கும். பாருங்கள், பீட்ரூட்டை துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கணும். வதங்கும் போதே, அதாவது ரொம்ப தீ அதிகமாக வச்சு வதக்காதீங்க, மீடியமில் வச்சு வதக்குங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருந்த அந்த பீட்ரூட்டை நம்ம இப்போ சேர்க்குறோம். ஆனால் பீட்ரூட்டு சில பேர் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காகவே இந்த பிரியாணி நாங்கள் செஞ்சிடறோம். எங்கள் வீட்டில் இப்போ பீட்ரூட் வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே இப்போ பீட்ரூட் பிரியாணினா எடுத்து வை அப்படின்னு. இன்றைக்கி ஒரு சகோதரிக்கிட்ட சொன்னோன்னே அவங்க பீட்ரூட்டா, பீட்ரூட் பிரியாணியா அப்படின்னு கேட்டாங்க. அதனால இந்த வீடியோ இன்றைக்கி போட்டேன். நான் பாருங்கள், இதை நீங்களும் முயற்சி பண்ணி வீட்டில் செஞ்சு எல்லாேருக்கும் கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ பீட்ரூட்டும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இதில் வதக்கிட்டு இருக்கும் போதே பாருங்கள், அரிசி நான் இந்த 1/4 கிலோ சொன்னேன்ல, அந்த அழாக்கில் ஒரு அழாக்கு வந்தது. நல்லா கழுவி அந்த வதக்குற டைமுக்கு இது ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊறணும் அவசியம் இல்லை. ஒரு அரை ஸ்பூன் நான் காரம் பத்தலையேன்ட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டேன். பாருங்கள், அதையும் போட்டு அதிலே வதக்கிடுங்க. நல்லா வதக்குறதுக்கு தான் ஃப்ளேவரே நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வதங்க வதங்க ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அரிசியும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இங்கே பாருங்கள், அரிசியை போட்டுட்டேன்.
ஆனால் நம்ம எந்த விதமான ஃபுட் கலரையும் ஆட் பண்ணலங்க. ஆனால் பிரியாணி கலர் சூப்பராக வந்துருச்சு வதக்கும் போதே. நீங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் நல்லா இருந்ததா இல்லையான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரிசியை போட்டு ஒரு வதக்கு வதக்கினோடனே எந்த உலக்கில் தண்ணி எடுத்தீங்களோ அதில் நான் 1க்கு 2 வச்சேன். நீங்கள் வந்து எவ்வளோ வைக்கிறீங்களோ உங்கள் வீட்டு, அதாவது நான் கொஞ்சம் லைட்டாக எங்கள் வீட்டில் குழஞ்சி இருக்கணும், ரொம்ப திருத்திரியாக இருக்கக்கூடாது. அதனால் நான் 1க்கு 2.5 தண்ணி வச்சேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. வச்சுட்டு உப்பும் போட்டு இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டுனாலும் உங்களுக்கு அந்த குழைஞ்ச மாதிரி இருக்காது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறோம். எல்லாம் கூட்டி தண்ணியெலாம் ஊற்றின பிறகு அந்த குக்கரில் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு மூடி வச்சுட்டு 2 விசில் நான் விட்டேங்க, அவ்வளோதான். விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஆஹா சூப்பராக கம கமன்னு வந்துடுச்சுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு நீங்களும் சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.